வவுனியா மறவன்குளம் பாரதிதாசன் பாடசாலையில் மாணவர்களுக்கு கல்வி போதிக்கும் நிலையில் நியமிக்கப்பட்ட இரண்டு பெண் ஆசிரியர்களுக்கு இத்தாலியைச் சேர்ந்த மயூரன் ஜேசுதாஸ் அவர்கள் வழங்கி வைத்த முப்பதாயிரம் ரூபாய் நிதி இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. தொண்டராசிரியர்களாக பணியாற்றும் இவர்கள் ஊதியமற்ற நிலையில் குறித்த பாடசாலையில் பணியாற்றி வருவதாகவும் அதனையடுத்து விடுக்கப்பட்ட வேண்டுதலை அடுத்து மக்கள் மத்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. அதனையடுத்து ஜேசுதான் மயூரன் ஜேசுதாஸ் அவர்கள் முப்பதாயிரம் ரூபாய் வழங்கி அந்த மாணவர்கள் அந்த ஆசிரியர்களுக்கு இதை வழங்கி வைத்துள்ளார். அன்னாருக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி மயூரன் ஜேசுதாஸ் அண்ணா.
இப்ப இந்த வையன்னா ஒரு சொல் சொல்லுங்க. வைத்தியசாலை. ஓகே, இப்ப இதே
கையன்னா.
ஓகே, இப்ப இந்த கேனாக்கு ஒரு சொல் சொல்லுங்க பாப்போம். கேனா வர மாதிரி, கேனா வர மாதிரி ஒரு சொல் சொல்லணும். கெட்டவன். கேனா. சரியா?